சிந்திப்பதற்கு பொறுமை தேவை. பொறுமையாக இருந்தால் தான் சிந்தி. ஆனால் பொறுமை இல்லைன்னா அப்போ சிந்திக்கவே முடியாது தானே. இப்போ வந்து பொறுமையை சிந்திச்சிருந்தாங்கன்னா மனுஷன் இவ்வளோ சாதி சண்டைகள் இதெல்லாம் பொறுமை இல்லாதனால தான். பொறுமையாக இருந்து சிந்திச்சிருந்தாங்கன்னா நம்ம செய்கிறது தப்பா சரியா அப்படின்னு நம்ம அதுக்கு பொறுமை தேவை. அந்த சிந்தனைக்கு பொறுமை தேவை. அப்படியே பொறுமை இழந்து போய் உணர்ச்சி வசப்பட்டு போய் சண்டை போடுறாங்க. நிறைய சண்டைகளுக்கு காரணம், போர்களுக்கு காரணம். யோ யோசித்து பார்க்கணும், யாருனால யாருக்கு இழப்பு, இந்த மாதிரி சண்டை போடுறதுனால யாருக்கு இழப்பு, இதை வேறு வகையில் எப்படி மா எப்படி அமைதியாக மாற்ற முடியும், அந்த மாதிரி பொ அதுக்கு தேவை பொறுமை. அந்த மாதிரி சிந்திப்பதற்கு, அமைதியாக வாழ்வதற்கு சிந்தனை தேவை, சிந்திப்பதற்கு பொறுமை தேவை. அந்த பொறுமையை இழந்துட்டாங்க. இழந்து போய் சிந்திக்காமல் தான் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. சாதிங்கிற பேரில், மதங்கிற பேரில் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாவுறாங்க. நாடு ச நாடுங்கிற பேரில் போரிட்டு கொண்டு போரிட்டு கொண்டு கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், சிந்திக்கணும். போர்னு வந்தால் ரெண்டு தரப்புலையும், நம்ம தரப்புலேயும் நம்ம நாட்டிலையும் மக்களை போர் வீரர்கள் இழப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. அப்போ அந்த த அந்த மாதிரி அவங்க யோசிச்சிருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. அதனால் இது அமைதியாக ஒரு சுமூகமாக சண்டை போடாமல் இருக்கிறனால நம்ம வந்து நம்ம தரப்புலேயும் நிறைய பேர் சாகாமல் பார்த்துக்கலாம் இப்போ அப்படின்னு நம்ம அந்த அதுக்கு தேவை பொறுமை. சிந்திப்பதற்கு என்ன தேவை? பொறுமை தேவை. பொறுமை இழந்த இழந்துட்டாங்கன்னா சிந்திக்க முடியாது. சிந்திக்க அப்படி பொறுமை இழந்து போகிறனால தான் இந்த மாதிரி சண்டைகள்லாம் உருவாகுது. நிறைய பிரச்சனைகள் தனி மனித வாழ்வில் கூட பொறுமை இழந்து போகிறனால தான் அந்த மாதிரி நிறைய சண்டைகள் பிரச்சனைகள் உருவாகுது. அப்போ இந்த பொறுமை இழந்து போனதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அதை பார்க்கணும்ல. இப்போ ஏன் வந்து சண்டை போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகுது? அவங்களுக்கு வந்து சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க? பொறுமை இல்லை. பொறுமை இருந்தால் தான் சிந்திப்பாங்க. ஏன் பொறுமை இல்லை? அவங்க உணவு முறை தான் காரணம். அவங்க உண்ணுகிற உணவு முறை தான் அவர்கள் பொறுமை இழந்து இழந்து போனதுக்கு காரணம். இந்த இந்த தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த சமைக்க உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இந்த உணவு எல்லாமே நமக்குள்ளே இருக்கிற பொறுமையை, இயற்கையாகவே நம்மக்கிட்ட பொறுமை இருக்குது, அந்த பொறுமையை இழக்க செய்து விடுகிறது. பசிக்காமலே சாப்பிட்றோம் பாருங்கள், பசிக்காமலே சாப்பிட்றோம். அந்த சா அந்த வழக்கம்தான் பசிக்கிற வரைக்கும் நமக்கு பொறுமை இல்லை, பசி வருகிற வரைக்கும் நமக்கு பொறுமை இல்லை, பசிக்காமலே சாப்பிட்டு விடுகிறோம். இந்த வழக்கம்தான் நம்ம வாழ்க்கையில் அந்த சிந்தனை இல்லாமல் போவதற்கு காரணம். சிந்திப்பதற்கு நிறைய பேர் ஏன் சிந்திக்க மாட்டேங்க, ஏன் மூட நம்பிக்கைகள் உருவாகுது? சிந்திக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும், அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும், அவர் சொல்கிறதுக்கு நீ எதிர்த்து பேசாத, அவர் எதை சொன்னாலும் சரியாக தான் இருக்கும், இயேசு வந்து எதை சொன்னாலும் சரியாக தான் இருக்கும், அல்லாஹ் வந்து எதை சொன்னாலும் சரியாக தான் இருக்கும், பகவான் பகவான் சொன்னால், கிருஷ்ணர் சொன்னால் எல்லாம் எதை சொன்னாலும் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களால சிந்திக்க மாட்டேங்க. இவங்ககிட்ட பொ பொறுமை இல்லை, சிந்த அதனால் இவங்க சிந்திக்கிறது கிடையாது. அதனால் யாரோ சொல்கிறத இவங்க ஏற்றுக்கிறாங்க.
ஏன் வந்து சுய சிந்தனை இல்லாமல் போகுது? அந்த பொறுமை இல்லாதனால தான் இவங்களுக்கு வந்து இவங்க சிந்திக்கிறது இல்லை. அதனால சிந்திக்காமல் அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது சிந்திச்சதை சிந்திச்சதை வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு இவங்க வாழ்கிறாங்க. பிறர் சிந்தனையை அடிப்படையாக கொண்டு வாழ்கிறாங்க. சுய சிந்தனையை அடிப்படையாக கொண்டு வாழாமல் பிறருடைய சிந்தனையை அடிப்படையாக கொண்டு வாழ்கிறாங்க. பிறருடைய சிந்தனையை பயன்படுத்தி வாழ்கிறாங்க. வாழ்வு அப்போ அதுக்கு என்ன காரணம்? பொறுமை இல்லை, பொறுமை இல்லை, நிதானம் இல்லை. அதனால தான் இவங்களால சிந்திக்க முடியல. அதனால தான் பிறருடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி இவங்க வாழ்கிறாங்க. அது சரியோ தப்போ அவங்க அவங்க மேலே ஒரு நம்பிக்கை, சரியாக தான் இருக்கும், இத்தனை பேர் கடைப்பிடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கடைப்பிடிக்கிறாங்க. அப்போது அந்த அந்த அப்போ அந்த நிலைமைக்கு என்ன காரணம்? இவங்ககிட்ட பொறுமை இல்லை, சிந்திக்கவில்லை, பொறுமை இல்லை, நிதானம் இல்லை. சிந்திப்பதற்கு பொறுமை நிதானம் தேவை. அப்போ ஏன் இவங்களுக்கு பொறுமை இல்லை, ஏன் இவங்ககிட்ட நிதானம் இல்லைன்னா இவங்க சாப்பிடுகிற உணவுகள் தான் காரணம். இந்த உணவுகளை பார்த்திங்கன்னா இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரியான உணவுகள் வந்து ந நம்மிடம் பொறுமையை இழக்கச் செய்கிறது. பொறுமை இல்லாமலே பசி வர்ற வரைக்கும் என்னால் பொறு பொறுத்து இருக்க முடியாது. இட்லி சூடாக இருக்குது, தோசை சூடாக இருக்குது, இப்போவே நான் சாப்பிட்றணும், அதனால் எனக்கு பசி வர்ற வரைக்கும் நான் காத்திருந்தேன்னா இட்லி ஆறி போயிடும், பழகி ப பழசாயிடும். இட்லியோ சோறோ சோறு சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். எனக்கு இப்போ பசி இல்லை தான், ஆனால் சோடு சூறு சோடு சோறு வந்து சூடு ஆறிடுமே அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது அந்த மாதிரி, அல்லது வந்து இந்த சோறு எல்லாம் இப்போ பந் திருமண விருந்து நடந்துகிட்டு இருக்குது, இப்போ எனக்கு பசி இல்லை, பசி இன்னும் எனக்கு பசி வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே இந்த திருமண விருந்து காலி ஆகிடுமே, எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நாம் வந்து பொறுமையை இழப்பதற்கு நிறைய காரணங்களை நம்ம சொல்லிக்கிறோம். நாம் ஏன் பொறுமை இழந்து போனோம் அப்படின்ட்டு நிறைய காரணங்களை நம்ம வாழ்க்கை முறையில் அது இருக்குது. அந்த உணவுகளும் ஒரு காரணம். இந்த நாம் சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது சுவையை இதோட இது அடிமைப்படுத்துகிற சுவை கொண்டது, நம்மளை அடிமைப்படுத்தக்கூடியது. இந்த சுவை இருக்குல்ல, இது வந்து நமக்கு பொறுமை இப்போ பசிக்கிற வரைக்கும் என்னால் காத்திருக்க முடியாது, இது நான் சாப்பிட்டே ஆகணும், பிரியாணியெல்லாம் நான் பசிக்கிற வரைக்கும் நான் காத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனித்தும் இயங்க முடியாது. இயங்க முடியாத இப்போ சில பழக்கம். இப்போ நண்பர்களோடு இருப்பாங்க, ஒரு எல்லோரும் சாப்பிடும்போது சாப்பிட்டு தானே ஆகணும், அந்த மாதிரியான வழக்கம். அப்போது நம்ம வாழ்க்கை முறையை மாற்றணும். நம்ம வாழ்க்கை முறையே தப்பானது. இந்த மாதிரி அதாவது ஒரே நேரத்தில் வரிசையாக உட்காந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அப்போ பத்து பேருக்கு, இப்போ பத்து பேர் நூறு பேர் திருமண விருந்தில் ஐநூறு பேர் சாப்பிட்றாங்க. ரெண்டு மணி நேரத்தில் ஐநூறு பேர் சாப்பிட்றாங்க. அப்போ ஐநூறு பேருக்கும் பசிச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? அப்போ ப அப்போ ஆனால் அவங்க சாப்பிட்றாங்க, பசிச்சு தான் சாப்பிட்டாங்களா? ப அப்போ அது அதில் எத்தனை பேருக்கு பசிச்சு சா பசிச்சு சாப்பிட்றவங்க அதில் பத்து பேர் தான் இருப்பான். மிச்சம் எல்லாருமே வந்து ஒரு நூ நூறு பேர் நானூறு பேர் பசிக்காமலே சாப்பிடுவாங்க.
அப்போ ஏன் சாப்பிட அந்த வழக்கத்தை மாற்றுங்க. அந்த வழக்கம்தான் காரணம். கட்டாயப்படுத்துது, நீ ஊரோட ஒத்துப்போ, வரிசையாக உட்காந்து சாப்பிட்ற நேரத்தில் நீ சாப்பிட்ருவோம், பசியெல்லாம் நீ பார்க்காத. தனி மனித உடல் அந்த பசிங்கிறது முக்கியம் கிடையாது. ஊரோட அந்த அந்த விருந்து தான் முக்கியம், அந்த உறவுமுறை அந்த ஒற்றுமை தான் முக்கியம். எல்லாரும் ஒன்றா எல்லாரும் சாப்பிடும்போது நீ சாப்பிட்ரு, உன் ப எனக்கு பசிக்கலைன்னு சொல்லிட்டு போய் தனித்து நிற்காத அப்படின்னு சொல்லுகிற இந்த நடைமுறை இருக்கு பாருங்கள். இந்த விருந்து நடைமுறை இது வீட்டில் கூட இருக்கும். சாப்பிட மத்தியானம் சாப்பிடும்போது எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. ஒன்றா உட்காந்து ஒன்றா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பசிச்சிருச்சு, பசி பசி வந்துருச்சா? அப்போ உங்கள் எல்லாத்துக்கும் அந்த நேரத்தில் உங்களுக்கு பசி வந்துருச்சா? வீட்டில் எல்லா வீட்லேயும் சரி ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க மத்தியானம். காலை உணவாக இருந்தாலும் சரி, மதிய உணவாக இருந்தாலும் சரி, வரிசையாக உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க. அப்போ இது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே மிகப்பெரிய தவறுகள் நடந்துகிட்ருக்கு. அந்த இப்போ ஒரு வீட்டில் விருந்தினர்கள்லாம் வந்திருக்காங்க, பத்து பேர் வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, ஆறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆறு பேரும் மத்தியானம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. நீங்கள் எல்லாம் பசிச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? ஆறு பேருக்குமா பசிச்சிருச்சு ஒரே நேரத்தில்? அப்போ இதில் ஒருத்தரோ ரெண்டு பேருக்கோ பசிக்காமல் இருக்கும். ஆனால் அவர் ஏன் உட்காந்து சாப்பிட்றாரு? ஏன்னா ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது சாப்பிடணும்ல. இப்போ எனக்கு பசிக்கலைன்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது ஒரு இன்பம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு அப்படி கூட சாப்பிட்றாங்க. அப்போ தனி மனித தனி மனித விருப்பம் வெறுப்பு இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த குடும்ப ஒற்றுமை தான் முக்கியம், ஊர் ஒற்றுமை தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு தனி மனித உணர்வுகளை அலட்சியப்படுத்துகிறாங்க. தனி மனித உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியல. தனி மனித சுதந்திரம் அங்கே இல்லை. அந்த உணவு உண்பதற்கான என் உடல் அறிந்து என் உடல் உணர்வறிந்து நான் உணவை உண்ண வேண்டும் அப்படிங்கிற அந்த அந்த சுதந்திரத்திற்கு அந்த உணர்வுக்கும் இங்கே மதிப்பு இல்லாமல் போகுது. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அப்போ இந்த நடைமுறையெல்லாம் மாற்றணும். தனி மனித சுதந்திரம் இருக்கணும். உணவில் வந்து தனி மனித சுதந்திரம் இருக்கணும். இந்த மாதிரி ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதே த நிறுத்தணும். ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதே தப்பு. நூறு பேர் நானூறு பேர் ஒரு திருமண விருந்தில் சாப்பிட்றாங்க. அந்த அத்தனை பேர்த்துக்கும் பசி வந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? உண்மையிலே பசிச்சுதாப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும்? அப்போ ஏன் சாப்பிட்றீங்க? இல்லைங்க, பந்தி வைக்கும்போது சாப்பிட்டாகணும்ல, அப்புறம் பந்தி அப்புறம் நமக்குன்னு ஒரு வாட்டி வைப்பாங்களா? இப்படி நம்ம நிறைய விஷயத்தில் பசியை புறக்கணிப்பதற்கு நிறைய காரணங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பசியை புறக்கணிப்பதற்கு நிறைய காரணங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ பள்ளிக்கூடம் இருக்குது. அங்கே ஒரு ஐநூறு பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா ஐநூறு மாணாக்கர்கள் படிக்கிறாங்க. அவங்களுக்கு மத்தியானம் பெல் அடிச்சிருவாங்க. பெல் அடிச்சோன்னா அந்த நே ஒரு மணி நேரம் மதிய உணவு இடைவெளி, அந்த ஒரு மணி நேரத்தில் அவங்க சாப்பிட்றணும். அவங்களுக்கு பசி இருக்குதோ இல்லையோ சாப்பிட்றணும். அப்போ அவங்களுக்கு பசி பசிச்சு தான் சாப்பிட்ணும். அந்த விதிமுறையை அவங்களால கடைபிடிக்க முடியாது. அவங்க எனக்கு ரெண்டு மணிக்கு தான், ஒரு மணிக்கு அவங்க பெல் அடிச்சிருவாங்க, எனக்கு ரெண்டு மணிக்கு தான் சாப்பிடணுன்னு பசிக்கும், அப்போ சாப்பிட முடியாது. ஏன்னா அப்போ வேறு வகுப்பு நடந்துகிட்ருக்கும். அப்போ இந்த வழக்கத்தையே பாருங்கள். ஒரு அப்போ பசி இல்லாமல் சாப்பிட்றவங்கக்கிட்ட பொறுமை இல்லைன்னு அர்த்தம். பசி வர்ற வரைக்கும் அவங்களுக்கு பொறுமை பொறுமையாக இருக்க முடியலை, அனுமதி இல்லை. பொறுமையாக இருப்பதற்கு அவங்களுக்கு அனுமதி இல்லை. சிலருக்கு பொ பசி வர்ற வரைக்கும் பொறுமையாக இருக்க முடியலை, அவசரப்பட்டு சாப்பிட்டுறாங்க.
அப்புறம் சிலருக்கு வந்து பொறுமையாக இருப்பதற்கு அனுமதி இல்லை. இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களில், தொழிற்சாலைகளில், அலுவலகங்களில் மதிய உணவு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு இடைவேளை விடுவாங்க. அந்த நேரத்தில் எல்லோரும் சாப்பிட்ருவாங்க, சாப்பிட்றணும். உனக்கு பசி இருக்கோ இல்லையோ, சர்வாதிகாரம், இதுதான் சர்வாதிகாரம். அப்போ தனிமை அந்த ஒரு பசி அறிந்து சாப்பிடணும் அப்படின்னா, உணவு சுதந்திரம் என்றால் என்னென்னா, நீ பசிச்சு தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்கு உனக்கு அங்கே அனுமதி இருக்கணும். பசிச்சாதான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறதுக்கான சுதந்திரம் உனக்கு இருக்கணும். உனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ போய் நீ சாப்பிடு. அப்படி அதுதான் உணவு சுதந்திரம். அதுவும் ஒரு உணவு சுதந்திரம் தான். நீ எதை சாப்பிடணும், இதைத்தான் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது அது வந்து ஒன்றும் சர்வாதிகாரம் கிடையாது. இப்போ இந்த இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து சர்வாதிகாரம் கிடையாது. நம்ம ஒரு சுதந்திரமாக இருக்கணும்னா எப்படி வேணாலும் நான் இருப்பேன் அப்படிங்கிறது வந்து சுதந்திரம் கிடையாது. ஏ இப்படித்தான் இருக்கணும். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே நீ சுதந்திரமாக இருக்கணும். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதுக்குள்ளே நீ என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோ. மாமிசம் சாப்பிடாத, மீன், முட்டை, தயிர், மோர், வெண் இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடாத. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடு. மனித உணவுகளுக்குள்ளே நிறைய இருக்கும். போய் அதே ஒன்று அதை மாற்றி இதை மாற்றி சமைச்சு கிமைச்சு சாப்பிடு. ஆனால் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துக்கோ, ஒரு எல்லைக்குள்ளே இருந்துக்கோ. எல்லைக்குள்ளே இருந்துக்கிட்டு நீ நீ சுதந்திரமாக இருக்க பழகு. அதுதான் வந்து உணவு சுதந்திரம். அது மாதிரி நீ விரும்பிய நேரத்தில் நீ சாப்பிட வேண்டும். உனக்கு பசி வந்தால் தான் சாப்பிடணும், பசிச்சு தான் சாப்பிடணும். பசிக்காமல் சாப்பிடாத, உடம்பு கெட்டு போயிடும். அப்போ பசி வரும்போது நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு அனுமதி இருக்குதா? இங்கே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம், கல்லூரி எல்லா நேரத்தும் அப்போ மதிய உணவு இடைவேளை, அந்த வேளையில் நான் சாப்பிட்றணும். அப்புறம் பசி வந்தால் கூட சாப்பிடுவதற்கு பள்ளிகளில் வாய்ப்பு கிடையாது. காலையில் எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து சாப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் மதிய உணவு சாப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்தா வீட்டுக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வராங்க. அப்போ தான் அப்போ இதுக்கிடையில் அந்த பசங்களுக்கு பசிக்கவே செய்யாதா? அவங்க போதுமான உணவு கொடுக்கப்படுதா? அதுவும் நம்ம அதுவும் ஒரு உணவு சுதந்திரத்தில் தான் வருது, உணவு உரிமை. அப்போ பசிச்சு தான் சாப்பிட்ணுங்கிறதும் என்ன என்னுடைய ஒருத்தருடைய உரிமை, தனி மனித உரிமை. பசிக்கும்போது நான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதும், பசிக்கும்போது எனக்கு உணவு கிடைக்கணும், எனக்கு போதுமான உணவு கொடுக்கப்பட வேண்டும், அதுவும் ஒரு உரிமை தான். அப்போது இந்த அப்போது இங்கே நிறைய நடைமுறைகள் வந்து நம்ம பசிக்காமல் சாப்பிட்றதுக்கு, பசிக்காமலே சாப்பிடுவதற்கு நம்மை கட்டாயப்படுத்துகிறது. இது ஒரு சர்வாதிகார உலகம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது சர்வாதிகார சர்வ சர்வாதிகார உலகம். நீ தூக்கம் வந்தால் தூங்க முடியாது. நீ எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, கல்லூரிக்கு போகிறாங்க, தொழிற்சாலைக்கு போகிறாங்க, அலுவலகத்துக்கு போகிறாங்க, ஒரு மளிகை கடையிலேயே எங்கேயோ ஏதோ ஒரு வேலை ஏதோ ஒரு வேலை பார்த்துட்ருக்காங்க இந்த உலகம் முழுக்க எல்லாருமே. தூக்கம் வந்தால் தூங்க முடியுமா? ஆ தூங்கக்கூடாது. தண்ணி வந்தால் தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறாங்க, பசிச்சா சாப்பிட்றாங்க. தூக்கம் வந்தால் தூங்க முடியுமா? அப்போது இது ஒரு சர்வாதிகார உலகம். நீ வேலை செய்கிற இடத்துல உனக்கு தூக்கம் வருதுன்னு ஒரு நாள் தூங்க முடியுமா? முடியாது. பள்ளிக்கூடத்தில் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு கால் நிமித்தி கால் நீட்டி படுத்து தூங்க முடியுமா? தூங்க முடியாது. அப்போது என்ன ஒரு பிற ஒரு ஆடு மாடு கூட படுத்து ஓய்வு எடுக்கிறதுக்கு உரிமை உரிமை பெற்றிருக்கிறது அவர்கள் வாழ்க்கையில். அப்போ மனித உயிர்களாக மாறி என்ன நாம் சிறப்பு கண்டோம்? அப்போ தனி மனித விருப்பங்கிறது வந்து உணவு, அதாவது பசிக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்து என்னால் சாப்பிட்றதுக்கு இங்கே அனுமதி இல்லை.
அது அது ஒரு காரணம். அப்புறம் வந்து தூங்குவதற்கு எனக்கு உரிமை கிடையாது. இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து இங்கே இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு ஏன் பொறுமை இழந்து போகிறோம்? சிந்தி பொறுமையாக இருந்தால் தான் சிந்திக்க முடியும் சிந்திக்க முடியும். அப்போ சிந்திப்பதற்கு என்ன தேவை? பொறுமை தேவை. பொறுமையாக இருப்பதற்கு என்ன தேவை? ஏன் பொறுமை இழந்து போகணும்? இந்த உணவு முறைகள், உணவு உண்ணுகிற வழக்கங்கள், குடும்ப ஒற்றுமை, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். அப்போ எல்லாருக்கும் ஒரே டைமில் உனக்கு பசி வந்துருச்சா? இதில் எத்தனை பேருக்கு பசிச்சு சாப்பிட்றீங்க, பசிக்காமல் சாப்பிட்றீங்க? அது ஒரு குடும்ப ஒற்றுமை. குடும்பம் எல்லாம் மதிய உணவு ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க, காலை உணவு ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. அது ஒன்றா ஒன்றா இவங்களுக்கு பசிக்கும், ஆனால் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா எல்லோரும் வர்ற வரைக்கும் இவங்க பொறுமையாக இருப்பாங்க. இவங்களுக்கு பசி இல்லை, ஆனாலும் சாப்பிடுவாங்க. ஏன்னா எல்லோரும் சாப்பிடும்போது சாப்பிட்றணும். இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுல ரெண்டு ரெண்டு விதமான ஒரு உரிமை மீறல் இங்கே நடக்குது. ஒருத்தர் பசிக்குது, செமையாக பசிக்குது, ஆனால் எல்லோரும் வர்ற வரைக்கும் அவர் காத்திருக்காரு காத்திருக்கிறாரு எல்லோரும் வரட்டும், எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்காரு. ஒருத்தருக்கு பசியே இல்லை, அவரும் உட்காந்து சாப்பிட்றாரு. ஏன்னா எல்லோரும் சாப்பிடும்போது சாப்பிட்டாகணும்ல. அப்போது இந்த மாதிரி உணவு சுதந்திரம் என்பது எவ்வளோ நுட்பமானது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோமே, இது ஒரு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இதெல்லாம். ஆனால் இது வந்து உடல் நலனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம இப்படி தான் உடம்பு, இதெல்லாம் மூட நம்பிக்கை. ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறது மூட நம்பிக்கை. உன் விருப்பம் எப்படி இருக்குது? இன்றைக்கி உனக்கு இப்போ உனக்கு பசிக்குதா, உனக்கு சாப்பிடணுன்னு விருப்பம் இருக்கா? அதனால் உணவு சுதந்திரங்கிறது தனி மனித சுதந்திரம். அவங்க விருப்பத்தில் விட்டுருங்க. அவங்க எப்போ வேணாலும் சாப்பிடுவாங்க, எப்போ வேணாலும் அவங்க விரும்பிய போது சாப்பிட்டோம். விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்க. ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற வழக்கமே இல்லாத ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்ம போகணும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது இருக்குல்ல, அந்த அதெல்லாம் இது அது இல்லாமல் இங்கே இந்த உலகம் நடக்காது. பள்ளிக்கூடங்கள், தொழிற்சாலைகள், அலுவலகங்கள், உணவு இடைவேளை, அதெல்லாம் வந்து க இந்த உலகத்துக்கு இது இது வேணால் சரியாக இருக்கும். ஆனால் இது தப்பு, மிகப்பெரிய தப்பு. இது ஒரு தப்பான நடைமுறை. இதனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது. அப்போ இதுக்காக நான் அப்போ இது இதெல்லாம் குற்றங்கிறத முதல்ல நம்ம உணரணும். இப்படிப்பட்ட குற்றமெல்லாம் இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நினை நாம் சரின்னு நினைக்கிறது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, வரிசையாக உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அழகாக இருக்கிறது எல்லாமே கண்டிப்பாக இது ஆபத்தான ஒரு நடைமுறை, அழிவை தான் நமக்கு தரும். அதனால் ஒரு அப்போ நம்ம வாழ்க்கை முறையை நம்ம மாற்றணும். நீ விரும்பிய போது நீ சாப்பிடுப்பா, உனக்கு தூக்கம் வந்தால் நீ தூங்கு, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். அதற்கான வாழ்க்கை முறை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தற்போதுள்ள இந்த சர்வாதிகார உலகம் இது. எல்லோரும் சாப்பிடும்போது நீ சாப்பிடணும், எல்லோரும் சாப்பிட்ற வரைக்கும் நீ பொறுத்துரு, எல்லோரும் சாப்பிடும்போது நீ சாப்பிடு. ஒரு நீ பசி உனக்கு பயங்கரமாக பசிக்கும், ஆனாலும் பொறுமையாக இரு. எல்லோரும் சாப்பிடும்போது நீ சாப்பிடு.
பசியே இல்லைனாலும் நீ சாப்பிட்ரு, எல்லோரும் சாப்பிடும்போது நீ சாப்பிட்ரு. அப்போ இந்த மாதிரி சர்வாதிகார உலகம் இருக்குல்ல, இதுலேருந்து நம்ம விடுபடணும். இதெல்லாம் தான் மூட நம்பிக்கைகள், இதெல்லாம் தான் நோய்களுக்கு காரணங்கள். அதனால் இப்படிப்பட்ட உலகத்தில், இந்த மாதிரி உலகத்துலலாம் மனுஷங்க வாழவே கூடாது. அப்போ வந்து இயற்கை, அதனால தான் அந்த இது வந்து விதி விதிமுறைகளை மீறிய ஒரு உலகம், மீறி வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறையை கொண்ட உலகம். அதனால தான் இதை மீறி இப்போ எதிர்காலத்தில் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. காரணம் என்னென்னா, அங்கே வந்து அங்கே சாப்பிட்ற சாப்பாடு என்னது, உப்பு கிடையாது. பெருசாக சமைச்சு பெருசாக சமைச்சிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. மளிகை பொருட்கள்லாம் பெருசாக கிடைக்காது, எண்ணெய்லாம் கிடைக்காது. எண்ணெயெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். தற்சார்பு வாழ்க்கை முறையில் உங்கள் உங்களுக்கு தேவையான ஒன்று எண்ணெயை நீங்களே தயாரிக்க முடியுமா? நல்லெண்ணெயெல்லாம் உங்களுக்கு தேவையான நல்லெண்ணெயை நீங்களே தயாரிச்சுப்பீங்களா? முடியாதுல்ல. அது மாதிரி தான் அதான் தற்சா. அப்போ அங்கே எண்ணெய் கிடைக்காது, ஆடம்பரங்க, உணவு ஆடம்பரம் என்பது அங்கே கிடையாது, உப்பு என்பது கிடையாது, உப்பு என்பது கிடைக்காது. அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வியாபாரம், விற்பனை, பணம் எதுவுமே கிடையாது. ஏற்றுமதி இறக்குமதி கிடையாது, வாகனங்கள் கிடையாது. அதனால் கடற்கரையிலேருந்து உற்பத்தி செய்யப்படுகிற உப்பு எல்லா மக்களுக்கும் விற்கப்படாது. பணம்ங்கிற நடைமுறை கிடையாது. அதனால் உப்பு என்பது கிடைக்காது. உணவில் இருக்கிற அந்த அளவுக்கு அதிகமான கவர்ச்சி, ஆடம்பரம் இது எல்லாமே இல்லாமல் போயிடும். அதனால் உணவில் நிறைய அடிமைத்தனம் இங்கே கடைபிடிக்கப்படுகிறது. உணவு சர்வாதிகாரம் இங்கே வந்து உணவு முறை சர்வாதிகாரம் நடக்குது. அதனால் அதெல்லாம் இனிமேல் எதிர்காலத்தில் இருக்காது. இப்போ நீ நீ விருப்பப்பட்டால் சாப்பிடுவ, எனக்கு பசிக்கலை நான் சாப்பிடல அப்படி சொல்லுகிற உரிமை உனக்கு வேணும். எனக்கு பசிக்கலை அதனால் நான் சாப்பிடல, பசி வந்த பிறகு நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாத்துக்கும் ஒரே டைமில் பசிக்காது. அப்போ அந்த மாதிரி இல்லை. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தனி மனித சுதந்திரம், தனி மனித சுதந்திரம் இருக்கணும். எல்லோரும் ஒன்றா சாப்பிட்ணுங்கிறதுலாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அப்படி ஒரு நடைமுறை கிடையவே கிடையாது, இயற்கையில் கிடையாது. ஒன்றா பாட்டு பாடுற மாதிரி தான். இப்போ ஒன்றா கோரஸாக பாடுறாங்க தெரியுமா, கோரஸாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுதான் வந்து அப்போ கோரஸாக பாட்டு பாடுறது அது இயற்கையானதா? அதுக்கு பயிற்சி எடுக்கணும். அது இப்போ ஒழுங்காக பயிற்சி எடுத்தால் தான் அது வரும். இயல்பாகவே வாங்க பத்து பேர் பாட்டு பாடலாம், ஆனால் ஒரே மாதிரியான பாட்டு பாடணுன்னா முன்கூட்டியே ஒத்திகை பார்க்கணும். ஒத்திகை பார்த்து ஒத்திகை பார்த்தா அது மாதிரி கோரஸாக உட்காந்து ஒரே மாதிரி சாப்பிட்டுட்ருக்காங்க. ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட்ருப்போம். பசி என்பது கோரஸாக வருமா? அது ஒரே நேரத்தில் வருமா? எல்லாத்துக்கும் வராதுல்ல. அப்போ ஏன் ஒரே நேரத்தில் எல்லோரும் சாப்பிட்றீங்க? அப்போ அப்படி சாப்பிடுகிற ஒரு மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு, ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, கவர்ச்சியாக இருக்கும், பார்க்குறதுக்கு கவர்ச்சியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு நம்ம மூட நம்பிக்கைன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த மூட நம்பிக்கைகள் தான் நோய்களுக்கு காரணம். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் இருக்குல்ல, நம்ம நல்லதுன்னு சரின்னு நினைக்கிற பாருங்க, அதில் எவ்வளோ தப்பு இருக்குது பாருங்கள். நாம் இன்னும் வெளியில் சும்மா கடவுள் இருக்கார் இல்லை இதுதான் பகுத்தறிவுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, கோ ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, பசிக்காமல் சாப்பிட்றது, அது எல்லாமே மூட நம்பிக்கை தாங்க. பசிக்காமல் சாப்பிட்றதும் மூட நம்பிக்கை தான். பசி வந்த பிறகும் நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நிறைய இதுதான் வந்து அப்போது சிந்திப்பதற்கு உங்களுக்கு பொறுமை தேவை, பொறுமை தேவை. பொ பொறுமையாக இருப்பதற்கு என்ன தேவை? உங்களை பொறுமை இழக்கச் செய்கிற உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. உணவு முறை தான் நமது பொறுமையை இழக்கச் செய்கிறது. நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகள் நமது பொறுமையை இழக்கச் செய்யும். நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பொறுமை இல்லாமல் போயிடும். அதனால் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் அறிவுபூர்வமான உணவுகளை சாப்பிடணும். நல்ல ஒரு சத்தான உணவுகளை, நோய்களை தராத உணவுகளை சாப்பிடணும். நோய்களை தருகிற உணவுகளை சா நான் சாப்பிட்றதுக்கு நாம் ஏன் பொறுமையாக இருக்கணும்? நாம் சாப்பிட்றது நோய்களை தரக்கூடியது. அந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு நாம் ஏன்ப்பா பொறுமையாக இருக்கணும்? பொறுமையாக சாப்பிட்டா, பொறுத்திருந்து பசி வருகிற வரைக்கும் பொறுத்திருந்து சாப்பிட்டா அதனால நமக்கு நோய் வராமல் போயிருமா? இப்போ பரோட்டா சாப்பிட்றீங்க, பசி வர்ற வரைக்கும் நீ பொறு பசி வர்ற வரைக்கும் பொறுத்திருந்து சாப்பிடுப்பா, பசி வர்ற வரைக்கும் பொறுமையாக இரு, அப்புறமா நீ அந்த பரோட்டாவை சாப்பிடு. அது சாப்பிட போகிறது பரோட்டா, அதை சாப்பிட்டா நோய் தான் வரும். நீ பொறுமையாக இருந்து பசி வர வரைக்கும் காத்திருந்து சாப்பிட்டா மட்டும் நோய் வராமல் போயிருமா? அப்போ அதை எப்படி சாப்பிட்டா என்ன? எப்படினாலும் நீ சா பசிச்சாலும் பசித்து சாப்பிட்டாலும் சரி, பசிக்காமல் சாப்பிட்டாலும் சரி, அதனால உனக்கு நோய் தான் வரப்போகுது. இப்போ விஷம் இருக்குது, பசி வர வரைக்கும் பொறுமையாக இருந்து அந்த விஷத்தை குடிப்பா. பசித்து விஷத்தை குடித்தா, பசிச்சு நல்லா பசித்த பிறகு அந்த விஷத்தை விஷத்தை குடிக்கிறாங்கன்னா அந்த விஷம் வேலை செய்யாமல் போயிருமா? அதே மாதிரி தான் அப்போ மனித உணவுகள் என்பது மனுஷங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது எல்லாமே நோயை தருகிற உணவுகள்ங்கிறது அவங்க உள்ளுணர்வுக்கு நல்லா தெரியுது, அனுபவங்கள் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இதை பசி வர வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு இது ஒன்றும் நல்ல உணவுகள் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த உள்ளுணர்வு புரிது உள்ளுணர்வு புரிதலும் மனுஷங்க ஏன் பசிக்காமல் சாப்பிட்றாங்க அதுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் அதனால தான் மனுஷங்களுக்கு சிந்தனையே இல்லாமல் போச்சு. சிந்திப்பதற்கு என்ன தேவை? பொறுமை தேவை. பொறுமையாக இருப்பதற்கு என்ன தேவை? உணவு. நம்மை அடிமைப்படுத்தாத உணவுகளை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு பொறுமை இருக்கும். பொறுமையாக இருந்தால் தான் நம்ம சிந்திப்போம். அப்போ சிந்திச்சா மூட நம்பிக்கைகள் இங்கே இருக்காது. இந்த உலகம் முழுக்க மூட நம்பிக்கைகள் ஏன் இருக்குது அப்படின்னா அவங்களால சிந்திப்ப சிந்திக்க முடியல. சிந்திக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அவங்ககிட்ட பொறுமை இல்லை. ஏன் பொறுமை இல்லை? அவர் பொறுமையை இழக்க செய்கிற பொ உணவுகளை சாப்பிட்றாங்க, அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்றாங்க. பொறுமையாக இருக்க இருப்பதற்கு உதவுகிற உணவுகளை சாப்பிடுவதில்லை. அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை அந்த உணவுக்காக மாறுறாங்க. அது சு அதாவது சமைக்கப்பட்ட உடனே சாப்பிட்றணும். உனக்கு பசி இருக்கோ இல்லையோ சமைக்கப்பட்ட உடனே சாப்பிட்றணும். அது சூடாக இருக்கும்போதே சாப்பிட்றணும். இல்லைன்னா அது பழைய உணவாக மாறி போயிடும். நீ பசி வர்ற வரைக்கும் நீ பொறுமையாக இருந்தால் அது பழைய உணவாக மாறி போயிடும், நல்லா இருக்காது அப்படின்னு அந்த மாதிரியும் நிறைய பேர் பசிக்காமல் சாப்பிட்றதுக்கு ஒரு காரணம். அப்புறம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும், எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும். உனக்கு பசி இல்லையோ இருக்கோ இல்லையோ ஒன்றா உட்காந்து சாப்பிடு. ப பசிக்கலைன்னா கூட சரி எல்லோரும் சாப்பிடும்போது நீ சாப்பிட்ரு. அது மாதிரி நல்ல நல்லா பசிக்குது அப்படின்னா கூட நீ பொறுமையாக இரு, எல்லோரும் சாப்பிடும்போது சாப்பிட்லாம். உனக்கு பசிக்குது அப்படின்னா கூட நீ இப்போ சாப்பிட்றாத, எல்லோரும் சாப்பிட சாப்பிடும்போது வரிசையாக உட்காந்து சாப்பிடும்போது அப்போ நீ உட்காந்து சாப்பிடு. இந்த மாதிரி நிறைய உணவு முறையில் நடக்கிற ஒரு தவறான அணுகுமுறைகள் தான் நமக்கு வந்து நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் மனுஷங்க மூட நம்பிக்கைகள் வந்து போனதுக்கு காரணம் நம்ம உள்ள உடல் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காம வெளியில் உள்ள விஷயங்களுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க. அதனால தான் மூட நம்பிக்கை, சிந்திப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. சிந்திப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் மூட நம்பிக்கை வந்து உலகம் முழுக்க பெரிய உணவு முறையில் உள்ள தவறான அணுகுமுறை தான் காரணம். அப்போ நம்ம சாப்பிட்ற உணவு தான் நமக்கு வந்து அதுக்கான. நீ காய்கறிகள் கீரைகளை சாப்பிடணுன்னா யாரும் வரிசையாக உட்காந்து காய்கறிகளை கீரைகளை சாப்பிட மாட்டாங்க. பந்தி வச்சு கல்யாண விருந்தில் வந்து நீங்கள் காய்கறிகள் கீரைகளை வச்சு பார்த்து அதை யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த உணவு, இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் வைக்கிறதுனால தான் எல்லோரும் வரிசையாக உட்காந்து சாப்பிட்றாங்க. இப்போ இந்த உணவு முறையை மாற்றிட்டா இப்படிப்பட்ட வழக்கமே இல்லாமல் போயிடும். அப்போ எல்லாம் வரிசையாக உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னா இதை போய் நீ அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உணவை மாற்றிரு, இதெல்லாம் வரவே வராது. யாரும் வரிசையாக உட்காந்து விருந்து சாப்பிட்ற வழக்கம், விருந்து சாப்பிட்றது. இப்போ ஒரு இப்போ ஒரு குடும்பத்தில் உள்ள நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்பத்தில் எல்லாருமே பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், ப கீரைகள் இப்படி தான் சாப்பிட்றாங்க. யாரும் இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்லன்னா ஒன்றா உட்காந்துலாம் சாப்பிட மாட்டாங்க. அதை நானே பார்த்துப்பேன்பா, எப்போ வேணாலும் சாப்பிடுவோம். ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? இந்த உணவு தான் காரணம். இந்த கல்யாண விருந்துன்னு வைக்கிறாங்களே, எது எதுக்கு எல்லோரும் வரிசையாக உட்காந்து சாப்பிட்றாங்க? நூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர் வரிசையாக உட்காந்து சாப்பிட்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த உணவு தான் காரணம். ஒன்றா உட்காந்து சாப்பிட்டா அதில் நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குது. பசிச்சு பசிச்சு தான் சாப்பிட்ணும், பசிக்காமலே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா பந்தி வைக்கும்போது சாப்பிட்றணும், விருந்து வைக்கும்போது சாப்பிட்றணும். நீ உனக்கு பசிக்கலைனாலும் சாப்பிட்ரு, பசிச்சா கூட நீ பொறுமையாக இரு, விருந்து வைக்கும்போது நீ பொறுமையாக, விருந்து வைக்கிற வரைக்கும் நீ பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்களா. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த உணவு தான் காரணம். நீங்கள் வந்து மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றீங்க, கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், ப ப காய்கறிகள் இதைத்தான் சாப்பிட்றீங்கன்னா, இதைத்தான் மனுஷங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ யாரும் இந்த மாதிரி விருந்தெல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. இப்போ கேரட்டை கடித்து சாப்பிட்றது, வெண்டைக்காவை சாப்பிட்றது, பழங்களை சாப்பிட்றது, கீரைகளை சாப்பிட்ற வழக்கம் மனித எல்லாருக்குமே வந்துருச்சுன்னா, மனித உணவு முறையை எல்லாருமே பின்பற்றுறாங்க அப்படின்னா யாரும் வந்து இந்த விருந்து வைக்கிற நடைமுறையே இங்கே வராது. அவங்க விருப்பப்பட்டால் சாப்பிடுவாங்க. எனக்கு பசிக்கலைன்னா சாப்பிட மாட்டாங்க, யாரும் அவங்கள கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா சாப்பிட்ற உணவு அப்படி. சாப்பிட்ற உணவு வந்து பசிச்சாதான் சாப்பிட முடியும். இந்த உணவு வந்து மனித உணவுகள் என்பது பசிச்சாதான் சாப்பிட முடியும். அதனால் விருந்து எல்லாம் வைக்காதீங்க. அது நிறைய பேர் பசி இருக்காது, அவங்க விருப்பப்பட்டால் சாப்பிடுவாங்க. விருப்பப்படாமல் விருப்பம் இல்லாமல் அவர்களை அந்த உணவுகளை சாப்பிட வைக்க முடியாது. இந்த இந்த உணவு இருக்கு பாருங்கள், உப்பு போட்டு சமைச்ச உணவு இருக்கு பாருங்கள், அது வந்து விருப்பம் இல்லாமலே அவங்கள சாப்பிட வைக்க முடியும். அதே நீங்கள் மனித உணவுகள் இருக்குல்ல, தானிய உணவுகள் அல்லாத மாமிச, மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் அல்லாத இந்த மனித உணவுகள் இருக்குல்ல, அதை வந்து பசிச்சாதான் சாப்பிட வைக்க முடியும். யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. யார் நீங்கள் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்த முடியாது, அடிமைப்படுத்த முடியாது. அதான் அந்த வந்து கீரைகள், கிழங்குகள், பழங்கள் மனித உணவுகளுக்குள்ள சிறப்பு அதான். அதனால் நாம் நம்முடைய அணுகுமுறை, மூட நம்பிக்கைகள், சர்வாதிகார மனப்பான்மை இது எல்லாமே வந்து எதனால் வருது அப்படின்னா அந்த உணவு முறையிலிருந்து தான் தொடங்குது. மனுஷங்க முட்டாளானதுக்கும், மூட நம்பிக்கைகள் நிறைஞ்சு போனதுக்கும், சிந்திப்பது இல்லாமல் போனதுக்கும் காரணம் வந்து அந்த மூட நம்பிக்கை நிறைந்த உணவுகள் தான் காரணம்.
இப்போது எல்லாரும் பந்தி வச்சு ஒன்றா சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? பந்தி வைக்கும்போது எல்லாரும் சாப்பிட்றணும். உனக்கு பசிக்குதோ இல்லையோ சாப்பிட்ரு, பசி இருந்தால் கூட நீ பொறுமையாக இரு, பந்தி வைக்கிற வரைக்கும் நீ பொறுமையாக இரு அப்படின்னு உன்னுடைய விருப்பங்களை, உன்னுடைய தனி மனித அந்த பசி அது சார்ந்த விருப்பங்கள் அதெல்லாம் புறக்கணிச்சிட்டு அந்த எல்லாரும் அந்த ஒரு ஒற்றுமைக்கு மதிப்பு கொடுக்குறாங்க பாரு, அதான் சர்வாதிகாரம். அதுதான் வந்து நீ மதத்துக்கு அந்த மதத்தை நீ இந்த ம இந்த மதத்தை நீ கடைப்பிடிக்கணும், இந்த மதத்துக்கு எதிராக பேசக்கூடாது. ஊர் எல்லாம் ஒன்றா இருக்குது, எல்லாரும் ஊரில் உள்ள எல்லாரும் அந்த மதத்தை பின்பற்றுறாங்க, நீ அதுக்கு எதிராக நிற்காத. ஊர் ஒற்றுமை தான் முக்கியம், உன் தனி மனித சிந்தனை இங்கே முக்கியம் கிடையாது, உன் தனி மனித விருப்பம் விருப்ப விருப்பம்லாம் இங்கே முக்கியம் கிடையாது அப்படிங்கிற சர்வாதிகாரம் உருவாக காரணம் என்னது? இந்த உணவு முறை தான் காரணம். இந்த உணவுலேருந்து தான் உங்களுக்கு ஆரம்பிக்குது. அப்போ உணவுலேயே நீ சுதந்திரம் அடைஞ்சிட்டா மனித வாழ்க்கையில் சுதந்திரம் அடைந்து விடும், மனித வாழ்க்கையில் உள்ள மூட நம்பிக்கைகள் அகன்று விடும். இந்த சர்வாதிகார மனப்பான்மை இருக்குல்ல, ஊரோட ஒத்துப்போ, உன்னுடைய தனி மனித தனி மனித அறிவு இங்கே முக்கியம் கிடையாது. இப்போ ஒரு முஸ்லீம் இருக்காங்கன்னா நீ முஸ்லீம் மதத்தை மீற முடியாது. ஒரு முஸ்லீம் கண்ட்ரியில் போய் நீ அந்த மதத்துக்கு எதிராக ஒரு வார்த்தை பேச முடியாது. அப்போ அப்படிப்பட்ட சிந்தனை இல்லாத அந்த அவங்க அந்த நாட்டில் வந்து பகுத்தறிவு அங்கே வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே யாரும் அப்படி இல்லையா? பகுத்தறிவு உடையவர்களே அங்கே கிடையாதா? இருக்காங்க. ஆனால் வெளியில் வெளியில் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய குரலுக்கு மதிப்பு கிடையாது. அவங்க யாராவது அவங்க மதத்தை எதிர்த்து பேசுனாங்கன்னா அவங்கள வந்து போட்டு தள்ளிடுவாங்க, உடனே தண்டனை கொடுத்துருவாங்க, மரண தண்டனை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அப்படிப்பட்ட அதாவது பந்தியில் எல்லாரும் சாப்பிடும்போது சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற ஒரு சர்வாதிகாரம். ஒரு விருந்து வைக்கிறாங்கன்னா எல்லாரும் உட்காந்து உனக்கு பசி இருக்குதோ இல்லையா நீ சாப்பிடணும், உனக்கு பசிக்குதா பந்தி வர அந்த விருந்து வைக்கிற வரைக்கும் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த சர்வாதிகாரம் தான். நீ அந்த மதத்துக்கு மதத்தில் உனக்கு உடன்பாடு இல்லைனாலும் நீ அந்த மதத்தை கடைப்பிடிக்கணும், அந்த மதத்தில் உள்ள வழக்கங்களை கடைபிடிக்கணும், அதுக்கு எதிராக பேசாத. இது வந்து அந்த அரபு நாட்டில் மட்டும் கிடையாது, நம்ம ஊர்லேயே கூட நடக்கும். ஒரு ஊர் இருக்குதுன்னா அங்கே ஒரு திருவிழா இருக்குது, வரி கொடுக்கணும்னா வரி கொடுத்தா உனக்கு நம்பிக்கை இல்லைனாலும் நீ வரி கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய சடங்குகள் இருக்குது, நிறைய சடங்குகள் எல்லாமே அப்படி தான். மற்றவங்க ஊரோடு ஒத்து போகணுங்கிறதுக்காக உடன்பாடு இல்லாத சடங்குகளுக்கு மக்கள் வந்து உடன்படுவார்கள். அதனால் வந்து இப்போ ம மக்கள் கடன் வாங்கி ஏன் ஒரு கல்யாணத்தை நடத்துகிறாங்க? ஏன்னா அது ஊர் நடைமுறையாக இருக்கிறது. அதனால தான் கடன் வாங்கி கல்யாணம் நடத்திட்டு கல்யாணம் கல்யாணத்தை நடத்துறது, சடங்குகள் நடத்துறது, அப்புறம் அந்த கடனை கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறாங்க. ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. காரணம் என்னென்னா இந்த மாதிரி கடன் வாங்கி கல்யாணத்தை நடத்துவாங்க, கல்யாணத்தை நடத்துறது, இந்த மாதிரி செலவுலேயே மனுஷங்க வாழ்க்கையில் போய் இந்த மாதிரி சடங்குகள், மூட நம்பிக்கைகள் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய உழைப்பினால் வந்த பணத்தெல்லாம் இந்த மாதிரியே செலவு பண்ணுறாங்க. ஒரு ஊட்ட ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட முடியல. இப்படி இந்த சர்வாதிகாரம் என்பது உடல் நல குறைபாடுகளுக்கும் காரணமாக இருக்குது. ஊர் ஒற்றுமை அப்படிங்கிற ஊர் ஊர் ஒற்றுமை, அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நிறைய சர்வாதிகாரம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உணவு முறை தான் காரணம். உணவு முறையில் உள்ள சர்வாதிகாரம் அதுதான் காரணம். அதனால் உணவு முறையில் நீங்கள் வந்து சுதந்திரமாக இருந்தீங்கன்னா தனி மனித விருப்பங்களுக்கு மதிப்பு கொடுக்குற உணவுகளை நீங்கள் சாப்பிடணும். தனி மனித எனக்கு பசிச்சா நான் சாப்பிடுவேன் அப்படி சொல்லுகிற அந்த அப்படி சொல்லுகிற ஒரு உணவை நீங்கள் சாப்பிட வேண்டும். பசிக்காமல் நான் இதை சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுதந்திரம் இங்கே இருக்கணும். மனுஷங்க ஏன் சிந்திக்காமல் போனாங்கன்னு காரணம் பொறுமை இல்லை. பொறுமை இல்லாமல் போகிற காரணம் இப்போ அந்த உணவுகள் தான். மனிதர்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டதுனால தான் காரணம்.